காவல்.
ஐயா,
அந்த தேவ உலகத்திலே ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, மேனகை என்று சொல்லக்கூடிய 4 நாட்டியமாதர்கள் நடனமாடி நிற்க
உலகத்திலே ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, மேனகை சொல்லப்பட்டு அன்னவர் முன்பதாக நடனமாட
அந்த பொன்னுலகத்தை விட்டு இந்த மண்ணுலகம் காரணம் என்ன?
விட்டு வரக்கூடிய காரணம் அங்க போட்டத்தில் போய் தேடு.
சொல்ல சொல்லு சொல்ல சொல்லு.
ஏய், மந்திரியாக இருந்தாலும்
அசுரர் குலத்து மந்திரியாக இருந்தாலும்
500 கோடி மந்திரிமார்கள், 1000 கோடி
மார்கழியிலே சிறந்த
அசுர கூட்டம்
மரியாதை தெரிந்தவர்.
தெரிஞ்சவர்.
ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, மேனகை என்று சொல்லக்கூடிய நடனமாதர்கள் நடமாடி களிப்புற்று இருக்க
இருக்க
தானவர் கோட்டைக்குள் நுழைந்த காரணம் என்ன?
காரணம் என்று கேட்கின்றார்.
களிப்புற்று இருந்தாலும் நிரந்தரமா இருக்கணும்.
இருக்கணும்.
செல்வி இருந்தாலும் நிரந்தரம், புகை இருந்தாலும் நிரந்தரம், தெம்பு இருந்தாலும்
நிரந்தரமா இருக்கணும். நிரந்தரம் வரணும். அதுவும் இருக்கணும் தெம்பா.
எதுக்கு வந்துக்கிற
விவரமா சொல்லு.
உங்களுடைய அரசன் இரண்யன் இருந்தால் அவன் அடி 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 அடின்னு அடித்து
என்னடா பண்ணுவேன்?
ஆமா,
அவனுடைய மனைவிய சிறை எடுத்து தேவர் உலகம் செல்வதற்கு வந்திருக்கு.
கொண்டு போறதுக்கு
ஏய் தேவேந்திரா, எங்க அரசரியா அடி அடினா வாங்கின ஒதுக்க உன்னும் மஞ்சா பத்து போட்டுனுக்குற.
அன்னைக்கு வாங்கினு.
அது அப்போ
இப்போ உடம்பு தேத்தின்னு வந்துக்கிறா.
அதாங்க, அது அப்போ
டேய்
தப்ப ஆறி போச்சு பாரு.
ஆறி போச்சு, ஆறி போச்சு, ஆறி போச்சுங்க, ஆறி போச்சு,
இந்த பக்கம் பாரு, ஆறிக்குதா? இந்த பக்கம் பாரு.
டேய், இது என்ன போன மாசம் இது இந்த மாசம்ன்ற மாதிரி இருக்குதா?
ஆறி போச்சுக்குது, கொஞ்சம் தங்குது. என்னவா அது
தேத்தின்னு வந்துருந்தா உடம்பா.
டேய்
அப்போ இப்போ சரி போச்சுங்க, சரி போச்சு.
உடம்பு தேடி போடா, தேடி போடா.
ஆஸ்பத்திரி போய் 45,000 கட்டிட்டு வந்துக்கிறோம்னா.
தேவேந்திரா, மலை போல புஜம் படைத்த. டேய் நாடா உன் ஆட்டை நீ பெருசா இருக்குது.
கரத்தில் இருக்கக்கூடிய வஜ்ராயுதத்தால்
யமலோகம் சேர்க்க போறாரு அவங்கள.
யமலோகம் சேர்த்து விட்டு உங்கள் லீலாவதி.
எங்களையா? ஏய் தேவேந்திரா, உதப்பட்டு போனவாத
ஏய்
வேலை தண்ணீரே. அந்த தேவ உலகத்திற்கு தலைவன் தேவேந்திரன் வந்து 500,000 கோடி மந்திரிமார்கள் சாம்பவாசுரனிடத்திலே அசிங்கப்பட்டு போனான், வெட்கப்பட்டு போனான், அவமானப்பட்டு போனான்.
வெக்கத்தெல்லாம் பார்த்தா பொம்பளை நோய முடியாது. கம்முடா, வெளி சொல்லாதா இதெல்லாம்.
பட்டு போனான்.
ஏய், வெக்கத்தை பார்த்தா முடியுமா?
முடியாதுங்க.
வானவர் வேந்தனா தான் இங்க இருந்துட்டான். ஏய், வானவர் வேந்தனா, வானவர் வேந்தனா, வானவர் வேந்தனா, ஓட்டமா மடிப்பேன், ஆனா நிலத்துக்கு ஓடாத மடிப்பேன். மடிப்பேன், இந்த நிலத்துக்கு ஓடாத மடிப்பேன். குடலை பிடுங்கிய கூலி கிரையிலே ஏய், குடலை பிடுங்கிய கூலிக்கு
ஏய்
கூப்பிடாது ஓடுகிற ஓடு ஓடு.
ஏய் ஏய், இப்ப நீ இப்ப எப்படி இந்த வீட்டுல வந்துக்கிற?
எப்படி வந்துக்கிறான்?
டேய் தேவேந்திரா, அசிங்கப்பட்டு போவாத.
யார் நானா? ஏய், அசிங்கத்தை பார்த்தா ஊடு நோய முடியாதுடா.
ஆமாண்டா
முடியாது முடியாது.
அனுபவம் இல்ல, சின்ன பை பைவன்.
நாங்கன்னா நம்ம என்ன சும்மாவா வந்துக்கிறோம்?
ஏய், எப்படி வந்துக்கிறான்?
உடம்பு ஊர்ல ஏற்றுக்கிட்டு தானே வந்துக்கிறோம் நம்ம.
ஆமாண்டா. டேய் டேய், இப்ப எப்படி வந்துக்கிறான்?
உடம்பு ஊர்ல ஏற்றுக்கிறான் அந்த.
எப்படி
எப்படி?
ஏய், இப்ப இவன் எப்படி வந்துக்கிறான் பாரு.
எப்படி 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 வந்துக்கிறான்?
எப்படி எப்படியா?
ஊருக்கு ஒதுக்கு புறமா ஒரு கூரை கொட்டாயில பல்லு இல்லாத கிழவி,
கூரை கொட்டா வீடு, ஒரு கழுவி.
பல்லு இல்லாத கிழவி.
அட கேள்விங்க,
அது வெத்தலை பாக்கு எப்படி இடிக்குமா?
டொக் டொக் டொக்.
சும்மா லொக்கு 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 இடிக்குமா?
டேய் அனாமத்தா வெடிக்கான்.
ஏய், அப்படி இருக்கின்ற வேளையிலே
உரல்ல தான் போட்டுக்கிட்டீங்க. அத்தை ஒன்று கேட்டாங்களா?
ஒரு நாயானது அந்த வீட்டிற்குள்ளே நுழைந்து
நீ என்ன பாத்தியா? நுழைவதற்காக பதுங்கி பதுங்கி வரும்.
பதுங்கி பதுங்கி வந்து அந்த வீட்டிற்குள் இருக்கின்ற அடுப்பின் மீது இருக்கின்ற கூப்பானை, ஆமா, அந்த கூப்பானையை தலையை விட்டு அது எப்படி சாப்பிடுமா?
வந்து கூசட்டி தலை விட்டுக்குன்னு எப்படி துண்ணா?
எப்படியே சலுக்கு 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 சலுக்கு.
எப்படியா? அப்படி அப்படியா? அப்படி திரும்பி அப்படி திரும்பி அப்படி திரும்பி அப்படி திரும்பி.
டேய்
பழமொழி அப்படியே இருக்குதுங்க.
டேய்
சலுக்கு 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 சலுக்கு.
டேய், அப்படி சலுக்கு சலுக்கு என்ற அந்த நாய்
நாய் அந்த கேள்வி காதுல கேட்டு விட்டது.
கேட்கின்ற வேளையிலே அந்த கிழவியின் தடி கொம்பு, அந்த கொம்பானது எடுத்து அப்படி உருவி விடுகின்ற வேலை அந்த நாயானது அந்த களவோடை மாட்டிக்கொண்டு
தடி கொம்பு பக்கத்தில் வச்சிருந்தது. உருவி விடுகிற வேலை. ஓ, சட்டி உடஞ்சி களவோடு தலையிலேயே மாட்டிக்கூடிய ஓடு அத்தன்மை போல்.
அப்படியே ஓடுமா பின்பக்கத்தை பார்த்தா போல. இவன் இப்ப என்ன ஓட போறான்.
ஓ சரிங்க, உங்க சௌகரியம், நான் எதுவும் சொல்லக்கூடாது.
இப்போ நான் எப்படி வந்துக்கிறேன்?
நாய்
நாயை போன்று வந்திருக்கின்றாய்.
போக சொல்ல எப்படி போவேன்?
களவோடு மாட்டிக்கினு கூசட்டியில் தலை ஊட்டிட்டியா நீ நாய்.
விலாவரியா சொல்லு. ஆ
கேள்வி கொம்பல் ஆட்சி தான் சட்டி வாங்கி போச்சு.
ஆ
களவோடு கயிற்றுல மாட்டிக்கிச்சு. பின்புறமாக ஓடனியா? வரும்போது தெருப்புறமாக வந்தியா, இப்போ பின்புறமாக ஓட போறேன்னு அவர் சொல்றாரு, நான் சொல்லலை.
ஆ. டேய், அவன் சொன்னோட நீ சொல்லாமடா.
ஏய்.
நான் இப்போ அந்த பக்கம் நான் கட்சி மாட்டேன்.
அப்போ என்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கினேன்.
ஆமாம், இனிமேல்.